அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இட்லி மாவு எப்படி அரைக்கிறது, இட்லி தோசை எல்லாம் செய்கிறதுக்கு எப்படி மாவு அரைக்கிறதுன்றதை பற்றி தான் வந்து நான் உங்கள் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு அழகு பச்சரிசியும் 2 அழகு இட்லி புழுங்கல் அரிசியும் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து துவரம் பருப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு அழகு உளுத்த பருப்பும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் போட்டிருக்கேன். இது ஒரு சீக்ரெட் பவுடர் ஒன்று மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஊறிடுச்சு. நான் அந்த மிக்சி ஜாரில் போட்டு இது எல்லாத்தையும் அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து உளுந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். உளுந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து விஸ்கு வச்சு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து உளுந்து அரைச்சிட்ட பிறகு ஜாரில் வந்து கொஞ்சம் அரிசி போட்டு இந்த மாவு வந்து சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாவை வந்து சேர்த்து அரைச்சி இதில் உளுத்தோடு சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், உளுந்து அரைச்சி ஊற்றிட்டோம். இப்போ பாருங்கள், அந்த மாவையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், எந்த மாதிரி நைஸாக அரைச்சிருக்குன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் இந்த அரிசியையும் வந்து நான் அரைச்சிடுவேன். இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், இட்லிக்கு நான் வந்து எல்லா மாவும் இட்லி மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். தோசையும் செய்யலாம், இட்லியும் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக்சி ஜாரையும் கழுவி இதில் ஊற்றிட்டேன். உப்பும் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து கரைச்சி வைக்க போகிறேன். பாருங்கள், நான் கரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுட்டேன். மாவு எந்த அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் மிக்சியில் அரைக்கிறதுனால அது வந்து நான் வந்து இப்போ ஒரு 4 மணிக்கு அரைச்சிருக்கேன். நான் அடுத்த நாள் காலையில் தான் அது புளிச்சே வரும். எனக்கு உங்கள் ஊர்லலாம் உங்கள் வீட்டில் எப்படி புளிக்குன்றதை வச்சு நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. நாளைக்கு நான் இதை வச்சு இட்லி ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவை மூடி நம்ம வச்சுருவோம். இதில் நான் கலந்துருக்க சீக்ரெட் மாவு என்ன, அது எது எதுக்கு யூஸ் பண்ணலான்றதை வந்து நான் உங்களுக்கு வந்து பின்னால் நான் சொல்கிறேன். நீங்கள் இதே அளவோடையே நீங்கள் மாவு அரைங்க. நான் போட்டு அரைச்ச மாவு உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து 2 ஆழாக்கு வந்து புழுங்கரிசியும் 1/2 ஆழாக்கு பச்சரிசியும் போட்டுட்டு 3/4 ஆழாக்கு உளுந்து எல்லாம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் துவரம் பருப்பு அதில் சேர்த்துக்கோங்க. அதோட உளுந்தோட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் மிக்சியில் தான் அரைக்கிறேன், கிரைண்டரில் அரைக்கல. ஆனால் கிரைண்டரில் போடும்போது அதனுடைய உளுந்தோட அளவு வந்து நீங்கள் குறைச்சி போடணும். இப்போ பாருங்கள், மாவு வந்து புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஏற்கனவே அது புளிச்சு வந்ததுனால நான் அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள், இதை தான் இப்போ கரைச்சி நான் இட்லி ஊற்ற போகிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது நான் அடுப்பில் வந்து இட்லி பாத்திரம் வச்சு ஆயில் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ இந்த இதில் வந்து நான் இட்லி ஊற்ற போகிறேன். பாருங்கள், இந்த மாவு வந்து நான் எடுத்து இப்போ இட்லி பிளேட்டில் ஊற்ற போகிறேன். நான் நல்லா கலக்கிட்டு தான் ஊற்றுறேன். பாருங்கள், இப்போ நான் வந்து இதை வந்து மூடி வைக்க போகிறேன். நான் 4 இட்லி தான் ஊற்றிருக்கேன். நான் எங்களுக்கு அது போதும், அதனால் 4 இட்லி ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு நம்ம மூட போகிறோம். இட்லி வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இட்லியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கத்தியில் ஒட்டாமே வருது பாருங்கள். நான் இதை அமுக்கும் போதே தெரியும் எவ்வளோ ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குன்னு. இப்போ அடுத்து இதே மாவில் நான் உங்களுக்கு தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ அடுப்பில் வந்து தோசை கல் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் இருந்த மாவு வந்து நான் இந்த டப்பாவில் வந்து மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு இப்போ நான் இதை வந்து இட்லிக்கு ஊற்றின மாதிரி ஊற்ற முடியாது இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இட்லிக்கு வந்து கலந்துக்க போகிறேன் தோசைக்கு. பாருங்க, ஓகேங்களா? இந்த அளவுக்கு இதை கலந்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கல் சுட்டுடுச்சு. இப்போ நான் தோசை மாவு ஊற்ற போகிறேன். நான் பாருங்க, மெலிசாக ஊற்றுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக. இப்போது இதை சுற்றி ஆயில் ஊற்ற போகிறேன். பாருங்கள், ஆயில் ஊற்றிட்டேன். ஆயில் ஊற்றுறதை காமிக்கல நினைக்கிறேன். நானே வந்து கேமரா வந்து பிடிச்சிட்டு இருக்கிறதுனால ஒரு கையாலலாம் அதை செய்ய முடியாது, அதனால் நான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை வந்து நான் எடுக்கிறேன் பாருங்கள், கிளம்புது பாருங்கள். இப்போ நான் இந்த தோசையை பெரட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ தோசையை நான் பெரட்டி போட்டேன், அந்த இது கட் ஆகிடுச்சு. இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தோசை எப்படி இருக்குது பாருங்கள், கிறிஸ்பியாக பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக தோசை வந்து சூப்பராக இருக்கும். சவுண்டு கேட்கும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த இட்லி எடுக்க போகிறோம். பாருங்கள் எப்படி இந்த எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எப்படி ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குன்னு.
இங்கே பாருங்கள், கேக் எப்படி ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சூப்பராக ஸ்பாஞ்சியாக வருது இட்லி. பாருங்கள், நான் இந்த மாவு வந்து மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். மிக்சியில் அரைக்கிறது போது ஒரு சீக்ரெட் மாவுன்னு ஒன்று சொன்னேன். பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், ஸ்பாஞ்ச் மாதிரி சூப்பரான ஒரு ஸ்பாஞ்சி இட்லி வந்து நம்ம செஞ்சுருக்கோம். அந்த மாவில் தோசை ஊற்றிருக்கேன். மிக்சியில் அரைச்சதுன்னு யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. நான் இதே இட்லி மாவு வந்து இந்த சீக்ரெட் பொடி இல்லாமையே கூட நான் செஞ்சு காட்டியிருக்கேன். அதுவும் நல்லா சூப்பராக தான் வரும். நான் இந்த இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் தேங்காய் சட்னியும் தயிரும் எடுத்து வச்சுருக்கேன். தயிரில் சீனி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். தயிரில் சீனி போட்டு நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. அதே மாதிரி நெய்யை உருக்கிட்டு அதுலேயும் சீனி போட்டு நீங்கள் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்றத விட இதை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவோடு வந்து நீங்கள் இட்லி மாவு வந்து மிக்சியில் போட்டு அரைங்க. இதே கிரைண்டரில் போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து உளுந்து வந்து பாதி தான் போடணும். நான் ஒரு அழாக்குன்ற இடத்துல வந்து நீங்கள் அரை அழாக்கு தான் போடணும். நீங்களும் இதே மாதிரி இட்லி மாவு அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். Thank you.